வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி கதை நாயகனாகவும் விஜய் சேதுபதி கதாநாயகனாகவும் நடித்த திரைப்படம் தான் விடுதலை. இதன் முதல் பாகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. விடுதலை முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகத்தை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ரிலீஸ் செய்தனர். இப்படம் முழுக்க நடிகர் விஜய் சேதுபதி நடித்த பெருமாள் வாத்தியார் கதாபாத்திரத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது. இப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக மஞ்சு வாரியர் நடித்திருந்தார். மேலும் கென் கருணாஸ், கௌதம் மேனன், வேல்ராஜ், தமிழ் ராஜு மேனன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்த இப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இப்படத்தை ஆர் எஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனம் சார்பில் எல்ரெட் குமார் தயாரித்திருந்தார். விடுதலை முதல் பாகத்தை காட்டிலும் அதன் இரண்டாம் பாகம் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. வெற்றிமாறனின் மற்ற படங்களை ஒப்பிட இந்த படத்தின் வசூல் குறைவுதான் என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தற்போது விடுதலை டூ திரைப்படம் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இதன் முதல் பாகம் ஜி ஃபைவ் தளத்தில் ஸ்ட்ரீம் ஆகியிருந்தது. இப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் போது ஒரு மணி நேரம் கூடுதல் காட்சிகளோடு வெளியிடப்பட வாய்ப்பிருப்பதாக இயக்குனர் வெற்றிமாறன் பேட்டிகளில் கூறியிருந்தார். இதனால் ஓடிடியில் மூன்று மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிட படமாக விடுதலை டூ ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இப்போது இரண்டு பாகங்களும் சேர்ந்து அமேசான் பிரைம் தளத்தில் ஸ்ட்ரீம் ஆகி வருகின்றன. விடுதலை டூ திரைப்படத்தில் தலைவர் முக்கியமல்ல, தத்துவம் தான் முக்கியம் என ஒரு வசனம் வைத்திருந்தார் வெற்றிமாறன். இந்த நிலையில் சென்னையில் இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னை நந்தனத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நூலக திறப்பு விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், வெற்றிமாறன் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான விடுதலை திரைப்படத்தை பார்த்தேன். தலைவர் முக்கியமில்லை, தத்துவம் முக்கியம் என்று அதில் வரும் வசனத்தில் எனக்கு சிறிது உடன்பாடு இல்லை. அதனை கேட்கும் போது நன்றாக உள்ளது. மார்க்ஸ் எழுதும் போது இருந்த அதே தத்துவம் தான் கோபர்சேவ் இருந்த போதும் இருந்தது. ஆனால் செய்யப்படவில்லையே. ஆனால் இன்றைய நிலை என்னவென்று அனைவருக்கும் தெரியும். நீதிபதி என்ற இடத்தில் இருந்து அதனை நான் கூற முடியாது. ஓய்வு பெற்ற பிறகு நான் பேசுகிறேன். தத்துவத்திற்கு தலைவர் மிகவும் முக்கியம். தத்துவம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அம்பேத்கர் அரசியலமைப்பு விவாதங்களை முடித்துவிட்டு அதனை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரும்போது அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எத்தனை பேர் சேர்ந்து உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் நாட்டில் வேலை செய்யுமா செய்யாதா என்பதுதான். அம்பேத்கர் அளித்த அந்த பதில் உன்னதமான பதில். அரசியலமைப்பு சட்டத்தை உங்கள் கைகளில் நாங்கள் கொடுத்து விட்டோம். தவறான மனிதரின் கைகளுக்கு அது சென்று விட்டால் அரசியலமைப்பு சட்டம் வேலை செய்யாது. அவ்வளவு நல்ல அரசியலமைப்பு சட்டத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் கூட அது நல்ல மனிதரின் கைகளுக்கு சென்று விட்டால் தனது வேலையை செய்யும். இந்த பதில் தான் அனைத்து தத்துவத்திற்கும் பொருத்தமாக இருக்கும். தத்துவம் இருக்கலாம், ஆனால் நல்ல தலைவர்கள் முக்கியம் என நான் நினைக்கிறேன். அந்த இடத்தில் தோழர் வெற்றிமாறன் இடத்தில் இருந்து நான் வேறுபடுகிறேன் என்று பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நீதித்துறை முதல் அனைத்து துறைகளிலும் ஆளுமைகள் குறைந்து கொண்டே வருகின்றன. ஆளுமை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றன.
பொது உடைமை தத்துவத்திற்கு இலக்கணமாக நல்ல கண்ணு வாழ்ந்து வருகிறார். அவரது தன்னலமற்ற பொது சேவையை பள்ளி மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பள்ளி பாட புத்தகத்தில் சேர்க்க வேண்டும். ஒரு மனிதர் இறந்த பிறகு அவரது மரபணுக்களை இன்னொருவருக்கு செலுத்தி அதை செயல்பட வைக்கலாமா என ஆராய்ச்சி நடந்து வருகிறது. இது வெற்றி பெற்றால் நல்ல கண்ணு போன்றோரின் மரபணுக்களை சேகரித்து அதை வருங்கால சந்ததியருக்கு செலுத்த வேண்டும். நல்ல கண்ணு வாழ்நாளுக்கு பிறகு அவரது மூளையை எடுத்து இன்னொருவருக்கு பொருத்தி பார்க்கும் வகையில் அறிவியல் வளர்ச்சி உருவாக்க வேண்டும். இது சாத்தியமானால் ஆயிரம் நல்ல கண்ணுகளை உருவாக்க வேண்டும். இதன் வாயிலாக இந்த சமுதாயம் பயன்பெறும். இவ்வாறு அவர் பேசினார். சென்னை நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கு விசாரணையை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் நீதிபதியாக பதவி வகித்து வருகிறார். மேலும் மக்கள் பிரதிநிதிகளுக்கான சிறப்பு நீதிமன்ற வழக்குகளையும் கண்காணித்து வருகிறார். ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி கூறிய கருத்துக்கள் சில மாதங்கள் முன்பு சர்ச்சை மற்றும் வைரலாக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மீது பலரது பார்வை திரும்பியது. இது மட்டுமின்றி அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கை தாமாக முன்வந்து விசாரணை நடத்தினார். இதேபோல் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் சாத்து ராமச்சந்திரன் ஆகியோரின் சொத்து குவிப்பு வழக்குகளையும் விசாரித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.